தமிழக அரசியலில் எந்த அரசியல்வாதியும் அரசியலுக்கு 3 மாத காலம் விடுப்பு போட்டுவிட்டு படிக்கச் சென்றதில்லை. முதன்முறையாக வித்தியாசமாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை அரசியல் படிக்க லண்டன் சென்றுள்ளார். இதற்கு அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது எப்படி என்று பார்க்கலாம். கடந்த 2019ஆம் ஆண்டு போலீஸ் பதவியை துறந்த அண்ணாமலை we the leaders என்ற அறக்கட்டளையை தொடங்கி நடத்தி வருகிறார். பின்னர் 2020ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக அண்ணாமலை நியமிக்கப்பட்ட பிறகு அந்த கட்சி தமிழகத்தில் நல்ல வளர்ச்சியை கண்டுள்ளதாகவே சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் நடத்தப்படும் Chevening Gurukul Fellowship for Leadership and Excellence என்ற பிரிவில் சேர்ந்து படிக்க அண்ணாமலை விண்ணப்பித்திருந்தார். இதற்கு வாய்ப்பு கிடைக்கவே தற்போது அண்ணாமலை லண்டன் சென்றுள்ளார். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் Department of Politics and International Relations என்ற துறை இந்த பாடத்தை நடத்துகிறது. இதற்காக தலைநகர் டெல்லியில் நடந்த நேர்முக தேர்வில் கடந்த ஜூலை மாதத்தில் அண்ணாமலை கலந்து கொண்டார். அதில் வெற்றி பெறவே ஆக்ஸ்போர்டு பல்கலை அவரை தேர்வு செய்துள்ளது. இந்தியர்களுக்கு மட்டுமே இந்த பாடத்திட்டத்தில் சேர்ந்து படிக்க வாய்ப்பு உண்டு. பிரிட்டன் குடிமகனாகவோ இரட்டை குடியுரிமையோ வைத்திருக்க கூடாது. செப்டம்பர் 2வது வாரம் முதல் நவம்பர் மாதம் வரை இந்த படிப்பு நடைபெறுகிறது. ஆண்டுக்கு 12 இந்தியர்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. படிப்பு முடிந்து அடுத்த டிசம்பர் மாதம்தான் அண்ணாமலை மீண்டும் தமிழகம் திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு மீண்டும் தமிழக அரசியல் சூடு பிடிக்க வாய்ப்புள்ளது. அண்ணாமலை லண்டன் பயணம் மேற்கொண்டு இருக்கும் நிலையில் கட்சி பணிகளை கவனித்துக் கொள்ள ஒருங்கிணைப்பு குழு அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதில் மூத்த தலைவர்களான பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் நியமிக்கப்படாதது ஏன் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அந்த குழுவின் ஒருங்கிணைப்பாளராக பாஜக மூத்த தலைவரும் தேசிய செயற்குழு உறுப்பினருமான ஹெச் ராஜா நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதேபோல SR Sekar, Kanaga Sabapathi, Chakravarthy, Rama Srinivasan, Muruganandam உள்ளிட்டோர் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த சூழலில் ஆளுநர் பதவியை துறந்துவிட்டு மீண்டும் கட்சி பணியில் தீவிரம் காட்டிய தமிழிசைக்கு இடம் வழங்கப்படாதது ஆதரவாளர்களை அதிருப்தியடைய செய்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சியில் அதிக ரவுடிகள் இருப்பதாக ஒருமுறை தமிழிசை பேசியிருந்தார். இந்த பேச்சுதான் அவருக்கு பிரச்சனையாக ஆகிவிட்டதாக சொல்லப்படுகிறது.